Kannada superstar rajkumar sir ரொம்ப ரொம்ப தங்கமானவர். அவர் எப்பொழுதுமே makkal thilagam mgr ஐ அண்ணா என்று தான் அழைப்பார். தலைவர் அவரை தம்பி என்று தான் அழைப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் கோடம்பாக்கத்தில் ட்ரஸ்ட் பட்டில் இருந்திருக்காரு. ஷூட்டிங் கிளம்பி போக போகிறாரு. அதே தெருவில் பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, வாசலில் நின்று அவர் பார்க்குறாரு. தினந்தோறும் பார்த்துட்டே இருக்காரு. ஒரு முறை என்ன பண்ணுறாரு, அவர் கூப்பிட்றாரு. யார்? ராஜ்குமார் சார், இங்கே வாங்க. நீங்கள் யாருன்னு. சார், நான் வந்து உதவி இயக்குனராக இருக்கிறேன், அதே மாதிரி சில படங்களுக்கு வசனம் எழுதுறேன். ஓ அப்படியா, சரி சரி அப்படின்றாரு. இன்னொரு நாள் பண்ணுற அதே மாதிரி நிற்கிறாரு. டிரைவர் விட்டு அவர் கூப்பிட்டு சொல்கிறாரு. உள்ளே போகிறாரு. அதன் பிற்பாடு அந்த நபர் யார், அந்த உதவி இயக்குனர் என்ன பண்ணுறாரு, அவர் வீட்டுக்கு போகிறாரு. மரியாதைக்குரிய கன்னட சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணுறாரு, ராஜ்குமார் சார் சாப்பிட்டீங்களா அப்படின்றாரு. இல்லை சார். சரி வாங்க ஒன்றா சாப்பிட்லான்னு. இவருக்கு பயம், ஏன்னா அவர் பெரிய ஹீரோ, அவர் கூட எப்படி சாப்பிட்றதுன்னு. அதாவது ராஜ்குமார் சாரை பொறுத்த வரைக்கும் makkal thilagam mgr தமிழ்நாட்டில் எப்படி அவர் வீட்டில் குறைந்தபட்சம் நூறு பேருக்காவது சாப்பாடு போடுவாரோ ஒரு நாளைக்கு, அதே மாதிரி அவர் என்ன பண்ணுவார், கர்நாடகாவில் அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நூறு பேருக்கு சாப்பாடு போடுவாரா. அவர் எங்கே இருந்தாலும் சாப்பாடு போடுவாரா. அப்பொழுதுதான் அவருக்கு பிடிக்குமாம், தூக்கமே வருமாம்.